வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க, welcome. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இது எங்கள் குட்டி பிள்ளை. மணி பார்க்கலாம் வாங்க. மணி பாருங்க, காலை பதினோரு மணி. எதுக்காக ரோசிமா இப்படி ரெடியாக இருக்காருன்னு நினைக்கிறீங்களா? கண்டுபிடிங்க. குட்டி பாப்பா ஒரு ஒன்று சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணுறா. என்ன சாப்பிட்றதுக்கு? எனக்கு வேறு இருமல் வருது. ரோசிமா இங்கே பாருங்க தங்கம். இப்போது இந்த சுண்டல் இருக்குது பாருங்க, இந்த வெள்ளை சுண்டல் இப்போ சாப்பிடுவா பாப்பா. சம்மி சாப்பிட்றியா தங்கம்? இங்கே பாருங்க, சுண்டல் இப்படி நசுக்கி இப்படி கொடுத்தோம்னா சாப்பிடுவோம். சரிங்களா? குட்டி பாப்பா சுண்டல் சாப்பிடும் நேரம், அதுக்காகத்தான் குட்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இருங்க, உங்களுக்கு சாப்பிட்ற வீடியோ காமிக்கலான்னு தான். ஏற்கனவே லைவ் போட்டபோது நான் ஒரு தடவை எடுத்திருக்கிறேங்க, சுண்டல் சாப்பிடும் லைவ். ஆனால் வந்து சுண்டல் சாப்பிடும் வீடியோ எடுத்ததில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறேன். ஏச்சம்மி தட்டில் வச்சு கொடுக்கலாம்லங்கன்னு சொல்லுவீங்க. பாப்பா வந்து தட்டில் வச்சோம்னா ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட சிரமப்படுவா. இப்படி ஒவ்வொன்றா இப்படி கையில் வந்து மாவாட்டம் இப்படி பண்ணிங்க, இப்படி ஊட்டிட்டிங்கன்னா நல்லா சாப்பிடுவா. இங்கே பாருங்க, சாப்பிட்றா பார்த்தீங்களா? காலை பதினோரு மணிங்க. அங்கே பாருங்க, தெரியுதுங்களா? பதினொன்று அஞ்சு. ஏத்தங்க பிக் பாஸ் டைம் மாதிரி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கொஞ்ச நாளாக லைவ் வர போட முடியல, என்னால் பேச முடியல. இப்போவே பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பேச முடியல என்னால். அதனால தாங்க லைவ் போடல. எதுவும் நினச்சிக்காதீங்க உறவுகளே. கூடிய சீக்கிரம் எனக்கு உடம்பெல்லாம் நல்லா ஆகி சரியானதுக்கப்புறம் நான் லைவ் வர்றேன், சரிங்களா? அது வரைக்கும் இது மாதிரி லாங் வீடியோ உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். குட்டி பாப்பாங்க சேட்டை பண்ணுறதெல்லாம் போஸ்ட் பண்ணுறேன். லாங் வீடியோவாக பாருங்கள். அந்த லாங் வீடியோவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேச முடியலைங்க, அப்புறம் நார்மல் ஆயிடுச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லைங்க. யார் காலையில் சாப்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலை சாப்பாடு பாப்பா இப்படி கொடுத்தோம்னா சிந்தாமே சாப்பிடுவா, கரெக்டாக சாப்பிட்டுப்பா. அது இப்படி முழுசாக இருக்குங்கல்ல, இது மாதிரி கொடுத்தா சாப்பிட முடியாதுல்ல. அதனால் இப்படி கையிலேயே இப்படி மாவாட்டை பண்ணி இப்படி நசுக்கி கொடுத்தோம்னா சாப்பிட்ருவா.
சரிங்க, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. மீண்டும் அடுத்த ஒரு லாங் வீடியோவில் சந்திக்கலாங்க. வெளியே ஒரு நாய்க்குட்டி சவுண்டு விட்றான். குட்டி பாப்பா சாப்பிட்ருக்கா. அடுத்த ஒரு லாங் வீடியோவில் இதே மாதிரி ஒரு குட்டீஸுக்கா. மீனுமா இல்லைங்க, மீனுமா உள்ளே தூங்கிட்டு இருக்கா. ரோசி குட்டி தான் இப்போ இருக்கா. அடுத்த வீடியோவில் மீனுமாவை போடுறேங்க, சரிங்களா? பாய் சொல்லுங்கள் தங்க எல்லாத்துக்கும். மீண்டும் சந்திப்போமுங்க. பாய்ங்க. என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இங்கே பாருங்கள் தங்கம், ரோசிமா, என்னோடய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பாய்ங்க சொல்லுங்கள். பாய்ங்க. அச்சா தங்க கண்ணடிக்குது. பாய் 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 சொல்லுங்கள் தங்கம்.